அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் அஞ்சாம் நாள், தேய்புரை பஞ்சமி திதி மறுநாள் விடியற்காலை நாலு ஐம்பத்தி நாலு மணி வரை, பிறகு சஷ்டி. சித்திரை நட்சத்திரம் நாள் முழுவதும். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் ஆறு முப்பது தொடக்கம் ஏழு முப்பது வரை, பிறகு நாலு முப்பது தொடக்கம் அஞ்சு முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது தொடக்கம் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது தொடக்கம் பன்னெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சுபமுகூர்த்த நாள். இன்றைய நன்னாளில் புதுமனை புக, தங்க நகை ஆபரணங்கள் வாங்க மற்றும் அணிய, விவசாயம் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ சிவபெருமானை வழிபாடு செய்து வர கர்ம வினைகள் நீங்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.